தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமான் மீது காவல் ஆணையரகத்தில் புகார், கைது செய்யப்படுவாரா சீமான் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் மீது வழக்கு பதிவு செய்வது அப்படிங்கிறது இப்போ வாடிக்கையாகி விட்டது தான் சொல்லணும். எத்தனை வழக்குகள், நூற்றுக்கணக்கான வழக்குகளுக்கு மேலே ஒரு தலைவர் சந்தித்து கொண்டிருக்காருன்னா அது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மட்டும்தான். தமிழ்நாட்டில் நம்ம குறிப்பெடுத்தாலும் சரி, இந்திய அளவில் எடுத்தாலுமே இந்த அளவிற்கு அதிகமாக நீதிமன்றத்திற்கு சென்று பல நிகழ்வுகளை பார்க்கக்கூடிய அளவிற்கு, அதுவும் முழுக்க முழுக்க அத்துணையும் பார்த்திங்கன்னா மக்களுக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய அந்த செயல்பாடுகளுக்கு வழக்கு பதிவு தான். இப்போ ஒரு புதிய வழக்கு வந்திருக்கிறது காரணமும் அதே தான். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோவையில் 1998ஆம் ஆண்டு பிப்ரவரி 14ஆம் தேதி ஒரு குண்டுவெடிப்பு நிகழ்ந்தது. தமிழகத்துடைய மிகவும் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு சம்பவம் அது. இந்த குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக நிறைய பேரை கைது செய்திருந்தாங்க. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா அல் உம்மா அமைப்புடைய தலைவராக இருந்த SA பாஷா அவர்களும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். கோவை குண்டுவெடிப்பு வழக்கில் அவருக்கு நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்திருந்தது. 72 வயதான SA பாஷா அவர்கள் நீண்ட நாட்களாகவே உடல்நல குறைவால் பாதிக்கப்பட்டு சிகிச்சையை பெற்று வந்துட்டு இருந்தார். கடந்த பிப்ரவரி 16ஆம் தேதி அப்போ பிணையில் வெளியே வந்திருந்த SA பாஷா தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்திருந்தார். கடந்த 16/12 அன்று அவருடைய இல்லத்தில் அவர் உயிரிழந்திருந்தாங்க. இந்த நிலையில் பாஷா அவர்களுடைய மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அதே போல் செய்தியாளர் சந்திப்பில் கூட சிறைவாசம் குறித்து பாஷா எங்ககிட்ட பகிர்ந்து கொண்ட பல்வேறு நிகழ்வுகள் இருக்குது அப்படின்னு அண்ணன் சீமான் நிறைய விஷயங்களை பகிர்ந்திருந்தாங்க. இந்த நிலையில் கோவை குண்டுவெடிப்பு குற்றவாளிக்கு ஆதரவாக சீமான் செயல்பட்டுட்டாரு, அதனால் காவல் ஆணையர் அலுவலகத்தில் அவர் மீது புகார் அளிக்கும்னு சொல்லிட்டு அகில பாரத் இந்து மகா சபா அப்படின்ற அந்த பெயரில் பார்த்திங்கன்னா குண்டுவெடிப்பு சம்பவத்துடைய முதல் குற்றவாளி பாஷாவுக்கு சீமான் அறிக்கையின் மூலம் ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவரது இரங்கலுக்கு நேராக சென்றிருக்காருங்கிற பல்வேறு காரணங்களை முன்வைத்து அவர் மீது அதிகபட்ச நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிட்டு வந்திருக்காங்க. இதுவும் பார்த்திங்கன்னா இஸ்லாமிய மக்களுக்கு புரிய வேண்டியது. யார் யாருக்கெல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் வழக்கு வாங்குறாரோ அவர்கள் நம்ம கூட ஒன்றாக கை கோர்த்தாலே ஒரு மிகப்பெரிய அளவிற்கு தமிழ்நாட்டில் மாற்றத்தை கொண்டு வர முடியும். ஆனால் அவர்கள் அதை செய்வதில்லை அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப வருத்தமான ஒரு செய்தி. அதை இங்கே நம்ம பதிவு பண்ணியே ஆகணும். நம்ம அவர்களது ஓட்டுக்காக இல்லைனாலும் கூட நம்ம கையில் அதிகாரம் வந்தால் தான் அவர்களுக்கான நல்லது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இல்லாமல் சரி செய்வது அப்படிங்கிறதுக்கு அதிகாரம் வந்தால் மட்டும்தான் செய்ய முடியும். அதை அந்த மக்கள் உணர வேண்டும் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறோம். அண்ணன் சீமான் அவர்கள் மீது செய்திருக்க இந்த வழக்கு பதிவை பற்றி உங்களது கருத்துக்களை பின்னூட்டத்தில் பதிவிட்டுடுங்க.